இப்போ உனக்கு நீ காமன் சென்ஸோட நடமாடுற, அதெல்லாம் ஒரு செயல்படுறேன்னு சொன்னால், அப்போ அதுக்கு முன்னாடி நீ வந்து காமன் சென்ஸ் இல்லாமல் அப்போ மோடியை முட்டாள்னு சொல்லியிருக்காரு. யாராவது ஒரு பிஜேபி லீடருக்கு தன்மான உணர்வு வந்துச்சா சார்? நான் கண்டிக்கிறேன் சார், ட்ரம்பை நான் கண்டிக்கிறேன். அவன் பேசியிருக்கிறத பார்த்தீங்கன்னா இவரை ஒரு பொருட்டாவே நினைக்கலீங்க. இவங்க சொல்கிறாங்கங்க சிந்தூரம் சொல்கிறாங்க. உள்ளபடி சொல்ல போனால் பாரத தாயின் சிந்தூரில் காயம் ஏற்பட்டு இவரை ஒரு மனுஷனாவே மதிக்கலிங்க அவன் அந்த ஆளு. ஏங்க ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரை பற்றி உன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அடிச்சுக்கிட்டே போவியா நீ? எனக்கு தெரிஞ்சு இவர் ஏதோ போய் பேசியிருக்கார் சார், மாட்டிக்கிட்டார் சார் மோடி. ட்ரம்ப் என்ன பேசினாலும் சரி இவரால் வாயே திறக்க மாட்டேங்கிறாரா? ஏதோ ஒரு ஆடியோ வீடியோ இவரு தான் அவர்கிட்ட மாட்டிக்கிச்சு சார். அண்ணாமலைகிட்ட கேட்டால் ஒருவேளை தெரியும். ஒரே ஒரு வார்த்தை தான் தம்பி தமிழர்களினுடைய நெஞ்சை பிளந்தது. வலிக்குது அண்ணா அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேரோட மனச்சாட்சியையும். 205 பிள்ளைங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. 3 வருஷமாக நடந்திருக்கு. எடப்பாடி கொஞ்சமாவது அறிவு இருந்தால் அப்படி பேச வராம வாயை மூடிட்டாவது சும்மா இருக்கலாம்ல. எவ்வளவு சொஃபிஸ்டிகேட்டடாக இந்த வேலையை பார்த்துருக்கானுங்க. இதுக்கு பக்கவாத்தியம் வாசித்துட்டு இன்னைக்கு வந்து உட்காந்துட்டு நான் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கேவலம். அதாவது அதான் சொல்கிறேன்ல, உதுத்து போட்டு இந்த கிராமத்தில் சொல்லுவாங்க, உதுத்து போட்டு திரிகிறவன்ட்ட போய் பேசி என்ன செய்யுது?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு Constandine Ravindran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் ஒரு வழியாக வந்திருக்கு. இந்த போர் நிறுத்த அறிவிப்பு ஏற்கனவே ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. இந்தியாவும் அறிவிக்கலை, பாகிஸ்தானும் அறிவிக்கலை. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். எதிர்கட்சிகள்லாம் நாடாளுமன்றத்தை கூட்டுங்க, அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, விவாதிக்கணும்னு சொன்னாங்க. ட்ரம்ப் அதுக்கப்புறம் சொன்னார், நீங்கள் ரெண்டு பேரும் போரை நிப்பாட்டலைன்னா உங்க கூட வர்த்தகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதான் இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து அதை மறுத்தார். வர்த்தகம் பற்றியே அந்த பேச்சுவார்த்தையில் பேசலைங்கிறாரு. மீண்டும் ட்ரம்ப் சொல்கிறாரு, நான் சொன்னதுனால தான் வர்த்தகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால தான் போர் நின்றுச்சுன்னு சொல்லி மீண்டும் அவர் பேசுகிறாரு. இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறத்தில் மோடி இந்த அமெரிக்கா ட்ரம்ப் இது குறித்தெல்லாம் பேசாமல் பாகிஸ்தானுடைய இதயத்தில் தாக்கிட்டோம், இது வந்து இந்தியாவுடைய பெண்கள் மகள்கள் குங்குமத்துக்கு கிடைத்த வெற்றின்னு அவர் ஒரு பக்கம் பேசுகிறாரு. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இது முழுக்க முழுக்க ஒரு ரெட்டோரிக்கல் பாலிடிக்ஸ். அதாவது சும்மா வாய் வார்த்தைகளால் வாய் ஜம்பம்னு சொல்லுவோம்ல, அந்த வாய் ஜம்பத்தை வச்சு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு இது தம்பி, அதாவது எனக்கே உண்மையில் அதில் ஒரு பெரிய கோபம் உண்டு மோடி இவர் ட்ரம்ப் மேலே. After a long night of talks mediated by the United States, I am pleased to announce that India and Pakistan have agreed to full and immediate ceasefire. Right? இது first sentence. Second sentence, congratulations to both leaders on using common sense and great intelligence. Thank you for your attention to this matter. இதுக்கு என்ன அர்த்தம் தம்பி?
நாங்கள் சொன்னதுக்கு பிறகு அவங்களுக்கு காமன் சென்ஸ் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இருந்தது, அதை பயன்படுத்தி போரை நிறுத்திட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா, அப்போ இவங்க காமன் சென்ஸ் இல்லாமல் இன்டெலிஜென்ஸ் இல்லாமல் அதான் போற ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தானே அர்த்தம். இந்த வார்த்தைக்கு அர்த்தம் அதுதானே. இப்போ உனக்கு நீ காமன் சென்ஸோட நடமாடுற அதெல்லாம் ஒரு செயல்படுறேன்னு சொன்னால், அப்போ அதுக்கு முன்னாடி நீ வந்து காமன் சென்ஸ் இல்லாமல் அப்போ மோடியை முட்டாள்னு சொல்லியிருக்காரு. யாராவது ஒரு பிஜேபி லீடருக்கு தன்மான உணர்வு வந்துச்சா சார்? நான் கண்டிக்கிறேன் சார், ட்ரம்பை நான் கண்டிக்கிறேன். ஒரு இந்திய குடிமகனாக, ஒரு இயக்கத்தினுடைய செய்தி தொடர்பு செயலாளராக எங்களினுடைய பிரதமரை காமன் சென்ஸ் இல்லாதவர் அல்லது அவருக்கு இன்டெலிஜென்ஸ் இல்லாமல் அவர் போகிற துவங்கிட்டாருங்கிற மாதிரி இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. என்ன ஒரு அதாவது அவர் பேசியிருக்கிறத பார்த்தீங்கன்னா இவரை ஒரு பொருட்டாவே நினைக்கலீங்க. இவங்க சொல்கிறாங்கங்க சிந்தூர் சிந்தூர்னு சொல்கிறாங்க. உள்ளபடி சொல்ல போனால் பாரத தாயின் சிந்தூரில் காயம் ஏற்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இந்தியாவை பார்த்து பயந்துக்கிட்டு இருந்தவங்க 61லேருந்து 72 அந்த 4 முறை ஏன் கார்கில்ல கூட அடித்து ஆடின இந்தியா கேவலப்பட்டு போய் நிற்கிது சார். அசிங்கமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது. இப்போ காலையில் பார்த்தீங்களா 9 மணிக்கு லைவ் ட்ரம்ப் வந்து ஒரு இது மாதிரி கான்ஃபரன்ஸ் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதில் பேசுகிறாரு. ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நான் தான் சொன்னேன், எதுக்கு போய் வந்து இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நிப்பாட்டுங்க, பட் நம்ம ட்ரேட் ஆரம்பிக்கலாம் வாங்கன்னு சொன்னேன். Not missile trade, nuclear trade அப்படி சொல்லலை அப்படின்னு சொன்னதை விட பெரிய கொடுமை. அடுத்த கட்டமாக நான் என்ன யோசிக்கிறேன்னா, அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு ஒரு டின்னருக்கு போகலாம்னு யோசிக்கிறேன். என்ன ஒரு ஒரு அதாவது இவரை ஒரு மனுஷனாவே மதிக்கலைங்க அவன். அந்த ஆள் மோடியை ஒரு சாமானிய ஒரு மனுஷனாக மதிச்சிருந்தா கூட, ஏங்க ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரை பற்றி ஓம்பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அடிச்சுக்கிட்டே போவியா நீ? எனக்கு தெரிஞ்சு இவர் ஏதோ போய் பேசியிருக்கார் சார், மாட்டிக்கிட்டார் சார் மோடி. இந்த ஆடியோ வீடியோ கட்சி தான் அந்த கட்சி பிஜேபி. இதனுடைய சீனியர் தான் ட்ரம்ப்பு, பாஜகவினுடைய சீனியர் தான் ட்ரம்ப்பு. எனக்கு தெரிஞ்சு இவர் போய் அதானிக்காக ஏதாவது பேசியிருப்பார், அதை அவன் ரெக்கார்ட் பண்ணிட்டான்னு எனக்கு தோணுது. அதனால தான் அவர் இவனை ட்ரம்ப் என்ன பேசினாலும் சரி இவரால் வாயே திறக்க மாட்டேங்கிறாரா?
இந்த மோடி வாய் திறக்கலனாலும் வெளியுறவுத்துறை வந்து சொல்றாங்கல்ல, வர்த்தகம் பத்தி பேசப்படவே இல்லை அப்படிங்கிறாங்கல்ல,
என்னன்னு அவர் பேசப்படலைங்கிறார், திரும்ப அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்களே எப்படி? இவங்க பேசுறது இவங்க சொல்றதுக்கு நேர் ஆப்போசிட்டாக அங்கே எவிடன்சஸ். நாங்களும் பிஜேபி, நாங்கள் இந்தியாவும் பாகிஸ்தானும் பேசலங்கிறாங்க. ரெண்டு மேஜர் ஜெனரலும் பேசிகிட்டு இருந்தாங்களா இல்லையா தம்பி? நடந்துச்சா இல்லையா? அப்புறம் அது என்னது? இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த வயர் பத்திரிக்கை சொல்லிச்சுல்ல, ரஃபேல் போய் மாட்டிக்கிச்சு திருப்பி வரலன்னு. கேட்ட கேள்விக்கு அந்த மேஜர் ஜெனரல் என்ன பதில் சொன்னார்? வந்துச்சுன்னு சொன்னாரா தம்பி? அதில் போனவங்க அந்த கேப்டனாக இருந்தவங்க இவங்கெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொன்னாரே ஒழிய இது போர் நிறுத்தம் சொல்ல முடியாது. போர் நேரத்தில் சாதகமாயிரும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
எதிரிக்கு சாதகமாயிரும்.
போனது போச்சு.
இனிமேல் நம்ம அதுக்கு ஒரு கணக்கு எடுக்கணும். ஏற்கனவே ரஃபேல் ஃபைல் அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் காணாமாக்கிச்சு, இப்போ இதுவும் அடுத்தால காணாமல் போகும். கொடுமை தம்பி. அதாவது நான் என்ன சொல்கிறேன், நமக்குள்ளே இருக்கிற சண்டை சச்சரவுகள் வேறு. இந்தியாவுக்குள்ளே நம்ம வந்து 28 மாநிலங்கள், 7 யூனியன் பிரதேசங்கள், நமக்குள்ள பாலிடிக்ஸ் சம்மந்தமாக பிரச்சனை இருக்கலாம். பட் இந்தியான்னு வரும்போது ஏன் மாண்புமிகு முதலமைச்சர் பேரணி நடத்தினார்? கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரைக்கும் இந்தியா ஒன்று தான். நாங்கள் எங்களுக்குள்ளே வந்து 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அந்த ஒற்றுமையை காப்பாற்றுறதுக்காகத்தானே அந்த ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்தத்தானே அவர் நடத்தினார். நீங்கள் இன்றைக்கி எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு இவர். ட்ரம்புன்னு தம்பி, நான் ஒன்று என்ன, சீஸ் ஃபயரை நான் தான் கொண்டு வந்தேன்னு அவன் சொல்லிட்டார்ல, 3 முறை சொல்லிட்டார் தம்பி. ரைட், நான் தான் நிப்பாட்டினேன் அப்படின்ட்டார். இது முதல் ட்வீட்டு நான் படித்தது. ரெண்டாவது ட்வீட்டு, இந்த மாதிரி ட்ரேட் பண்ண வாங்கன்னு சொல்லி சொன்னேன். ரெண்டு பேரும் நான் ட்ரேட் பண்ண மாட்டேன், நீங்கள் நிப்பாட்டலாம், நான் ட்ரேட் பண்ண மாட்டேன்னு சொன்னால் உடனே ஒத்துக்கிட்டாங்க. சரி, ட்ரேடு பண்ண மாட்டேன்னு நான் சொன்ன உடனே ஒத்துக்கிட்டாங்கன்னு ரெண்டாவது சொல்கிறியே, அப்போ முதல்ல சொன்ன காமன் சென்ஸ் என்னாச்சு? புரியுதா உங்களுக்கு? நம்ம ஆள் பிரைம் மினிஸ்டர் மோடியை ஒரு பொருட்டாவே நினைக்காத அந்த ட்ரம்பை நம்ம என்ன பண்ணுறது? நமக்கு வருதுங்க கோபம், ஆனால் பிஜேபியில் இருக்கிற ஒரு வயலுக்கும் வரலையே.
இல்லை, இது நாட்டுக்கு கிடைத்த வெற்றி, பெண்களுக்கு குங்குமத்துக்கு கிடைத்த வெற்றி, பாகிஸ்தானோட இதயத்தை தாக்கிட்டோம், வெற்றி பெற்றிருந்தாலும் மோடி பிரச்சாரம் பண்றாரு.
இதயத்தை எங்கே தாக்குனாங்க? ஏங்க இவர் இதயத்தை தாக்கணும்னு வெளியே பேசுகிறாரு. பிஐபியில் நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சருடைய ட்வீட்டு, அந்த அவங்க அந்த பிஐபி லிஸ்ட் இது கொடுப்பாங்க. அதில் அவங்க கொடுத்துருக்கிற லேட்டஸ்ட் இது, இந்தியா பாகிஸ்தானினுடைய எதற்கும் பாதிப்பில்லாமல் நாங்கள் தீவிரவாதிகளை மட்டும்தான் கொண்டிருக்கிறோம், அந்த இதை மட்டும்தான் அழிச்சிருக்கிறோம், அதுதான் இருக்குது. சொல்லுங்களேன், கொண்டு போட்டோம், இதயத்தை கொண்டு போட்டோம்னு அவங்களுக்கு தெரியும். இது பேசுகிறத பற்றி யாரும் மோடியை பற்றியே கண்டுக்கல, திரும்ப அவர் பேசுகிறத பற்றி அவங்க கவலைப்பட போகிறான். ரைட், உண்மையாக சொல்கிறேன் தம்பி, இந்திய தாயின் நெஞ்சில் உதிரம் அடிந்து கொண்டிருக்கிறது. அந்த உதிரம்தான் இந்த செந்தூர். இதுவரைக்கும் எங்கள் தாய்க்கு இவ்வளவு அவமானமோ ஒரு கேவலமோ அல்லது எங்களினுடைய தலைவர் யாராக இருக்கட்டும் சார், இருக்கிறதுல அதாவது அன்னைக்கு இருந்தவர் வந்து நேருவுக்கு பிறகு தலைமை தாங்கின சாஸ்திரி சார், அவரையே கண்டு பயந்தாங்க. அப்படித்தான் இந்த நாடு இருந்தது. இப்போ தான் முதல் முறையாக ஊரெல்லாம் எவன் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற. இப்போ ட்ரம்ப் பேசுனதை பார்த்ததுக்கு பிறகு வேறு யார் சார் மதிப்பா நம்மளை? ராகுல் காந்தி சொன்னார்ல பாராளுமன்றத்தில், ஏங்க நம்மளை சுற்றி இருக்கிறவனை பூரா நீங்கள் எதிரியாக்கிட்டீங்க. நம்ம சண்டை போட்டோம்ல தம்பி, டெரரிசத்துக்கு எதிராக தானே சண்டை போட்டோம். அந்த 26 ஜீவன்களை நம்ம இழந்துட்டோமே அப்படிங்கிறதுல தானே சண்டை. யாராவது ஒருத்தங்க ஆதரவு மெசேஜ் போட்டாங்களா தம்பி? ஏங்க ஒரு பாகிஸ்தானை உடச்சி ரெண்டாக தூக்கி அந்த அம்மா கொடுக்குது, இந்திரா காந்தி அம்மையார் கொடுக்குறாங்க, உலக நாடுகள் கூட நின்று பாராட்டுதுங்க.
அதில் இன்னொன்று சொல்கிறேன், ரொம்ப முக்கியமானது. அந்த அம்மாவை வந்து ஒரு நாட்டினுடைய அதிபர் பாராட்டும் போது she is a man in India அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அம்மா அதுக்கு கண்டம் பண்ணிச்சு. நான் என்ன மேன், நான் பெண்ணியா? நான் என்னால் செய்ய முடிஞ்சதை தான் நான் செஞ்சுருக்கிறேன். ஒரு பெண்ணால் அது முடியும். நீ என்ன என்னைய ஆண்னு சொல்கிற? அந்த அம்மா சொன்ன வார்த்தை, I think it is insult to me, என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்கு. Because I am not a man, why should I appreciate it? கேட்டாங்களே, அந்த கெத்து இருக்கா உங்ககிட்ட? வெக்கங்கெட்ட பொழப்பு. இவன் கேட்டால் நாங்கள் தான் தேசத்தை காப்பாற்றுவோம், தேசியத்தை காப்பாற்றுவோம். உண்மையாக சொல்கிறேன், அது அவ்வளவு கொதிக்குது நமக்கு.
இப்போ எதிர்கட்சிகள் வந்து கபில் சிபல் ஆகட்டும், ராகுல் காந்தி ஆகட்டும், உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, எப்படி ட்ரம்ப் அறிவிப்பார், வர்த்தகத்தினால போர் நிப்பாட்டுதுன்னு சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் அதை பற்றியும் மோடி எதுவும்.
சார், நான் தான் சொல்கிறேன்ல, கம்ப்ளீட்லி சரண்டர்டு சார். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்கிற சந்தேகம், என்னுடைய நான் அந்த சமூக ஊடகங்களில் பார்த்த இளைஞர்களினுடைய சந்தேகம் என்னன்னா, ஏதோ ஒரு ஆடியோ வீடியோ இவரு தான் அவர்கிட்ட மாட்டிக்கிச்சு சார். அண்ணாமலைகிட்ட கேட்டால் ஒரு வேளை தெரியலாம், எனக்கு தெரிஞ்சு. நான் சீரியஸாக சொல்கிறேன். ஏன்னா அவர் அமெரிக்கா இப்போ போயிட்டு வந்தார் இடையில. இல்லை, எனக்கு தெரிஞ்சு அதில் ஒரு டவுட் இருக்குங்க. நீங்கள் நான் இன்னைக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு விளையாட்டாக தெரியலாம், வேணா பாருங்கள், ஒரு நேரமெல்லாம் ஒரு நேரத்தில் அந்த செய்தி வெளியே வரும். இந்த ஆடியோ வீடியோவுக்காகத்தான் மோடியோ மோடி அமைச்சரவையோ அல்லது பிஜேபியோ பேசாமல் இருந்தது.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நாட்டையே உலுக்குச்சு. அந்த வழக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் அதிமுக அரசுக்கு ஒரு கரும்புள்ளியாக அமைந்தது. இதில் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு, அதிமுக கட்சி கூடாரம் அவங்களை காப்பாற்ற முயற்சி பண்ணவங்களாம் வெக்கி தலை குனியணும் அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, நாங்கள் தான் இந்த நீதியவே வாங்கி கொடுத்தோம், சிபிஐக்கு கொண்டு போனது நாங்கள் தான், குற்றவாளிகளை கைது செய்தது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஸ்டாலின்லாம் இதை பற்றி பேசுகிறதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது ஒரு அடுத்த கதைன்னு வைங்களேன். மோடியோட லெசர் வெர்சன் இது, ஹையர் வெர்சன் ட்ரம்ப்பு, இது ஒரு லெசர் வெர்சன் இது. கொஞ்சமாக தான் பேசுகிறோமே நாட்டு மக்களுக்கு. தம்பி, பொள்ளாச்சி இதோட ஒரே ஒரு வார்த்தை தான் தம்பி தமிழர்களினுடைய நெஞ்சை பிளந்தது. ரைட்? வலிக்குது அண்ணா அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேரோட மனச்சாட்சியையும். அது சொல்லணும்னா நமக்கு நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமல் போகலாம். திரௌபதி வந்து கிருஷ்ணா அப்படின்னு சொன்னப்போ அவளுக்கு ஒரு பாதுகாப்பு வந்த மாதிரி இந்த வார்த்தையை அந்த பிள்ளைங்க சவுண்டை கேட்டதுக்கு அப்புறம் அண்ணன் கோபால், நக்கீரன் கோபால் தான் அந்த வீடியோ முதல்ல வெளியிட்டார், அந்த சவுண்ட், அந்த ஆடியோ. அதுக்கு பிறகு தான் தமிழ்நாடு. நான் கேட்குறேன் தம்பி, பிப்ரவரி 12ஆம் தேதி அந்த இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, நீங்கள் எஃப்ஐஆர் எப்போ போட்டீங்க? 24 பிப்ரவரி 24 2019 தான் நீங்கள் எஃப்ஐஆரே போடுறீங்க. ஏன் 12 நாள்?
ரைட்டு. அதுக்கு பிறகு பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணோட சகோதரன் அவன் தான் வழக்கு கொடுக்க போகிறான். அவனை கூப்பிட்டு நீங்கள் மிரட்டினீங்கன்னா இல்லையா? பொள்ளாச்சி ஜெயராமன் சார்பாக என்னை மிரட்டினாங்கன்னு அந்த பையன் சொன்னாரா சொல்லலையா? இத்தனை நாள் 12 நாள் கழிச்சா எஃப்ஐஆர் போடுவீங்க கேட்குறேன். இன்னொன்று தெரியுமா தம்பி, இவங்க போட்டது எஃப்ஐஆரில் முதல்ல 3 பேர் தான் அக்யூஸ்டு. அதுக்கு பிறகு அது ஆராய்ச்சி கடைசியாக நம்ம ஆட்சி வந்ததுக்கு பிறகு சிபிஐ வந்து கூட 3 பேரை 2 1ன்னு கடைசியாக வந்து 9 பேர் ஆச்சு. இதுதான் நீங்கள் வழக்கில் நியாயம் கேட்குற அழகான்னு கேட்குறேன். நீ யோக்கியனா இருந்திருந்தால் இதில் இப்பவும் நான் சொல்கிறேன் தம்பி, அதாவது அந்த வழக்குக்குள் வந்த அத்தனை பேருக்கும் தண்டனை சரியாக கொடுத்திருக்கிறது நீதிமன்றம், அதில் மாற்று கருத்தே இல்லை. இதில் நாம் பாராட்ட வேண்டியது நீதி அரசரை பாராட்டுகிறோம். உட்கார்ந்து தெளிவாக அந்த எலக்ட்ரானிக்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் அது எல்லாத்தையும் வந்து சாட்சியாக உட்கார வச்சு அந்த தீர்ப்பில் மிக தெளிவாக கொடுத்துருக்குறாங்க நீதியரசர். அதே மாதிரி அந்த இன்வெஸ்டிகேஷன் டீம், அந்த ஆஃபீஸர்ஸ், விமன் ஆஃபீஸர்ஸ் அவங்க, அது மட்டும் இல்லை, காவல்துறை, தமிழ்நாட்டினுடைய காவல்துறை இதில் எந்த விதமான பின்னடைவுக்கும் இடமில்லாமல் அந்த வழக்கை விசாரித்து தெளிவாக கொண்டு போய் அந்த 48 பேரும் ஒருத்தர் கூட மாறாமல், அதுதான் முக்கியம் தம்பி, ரைட். அதில் உண்மையாக சொல்கிறேன், குரல் கொடுக்க நினைத்த அந்த முதலில் அந்த பெண், அந்த குழந்தை, அவருடைய அண்ணன், அதன் பிறகு இந்த வழக்கு வந்த பிறகு இந்த 48 பெண்கள் வந்து சாட்சி கொடுத்தாங்க பாருங்க, நாங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம். உண்மையிலே அவர்களை நாம் பாராட்டணும். நமக்கு இதில் வந்து அரசியல் தம்பி நாட்டு மக்களுக்கு தெரியும், பொள்ளாச்சியில் யார் சம்மந்தப்பட்டது, எவ்வளவு போராட்டங்கள் நடந்துச்சு, அப்படி
அதிமுக ஆட்சி காலமாக இருந்தால் கூட, அதிமுக காரங்க சம்மந்தப்பட்டிருந்தால் கூட, நாங்கள் தான் கைது பண்ணோம், நாங்கள் தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணோம், நாங்கள் தான் சிபிஐ விசாரணை மேற்கொண்டோம்.
யாரை கைது பண்ணீங்க?
ஆனால் நீங்கள் திமுகவில் ஒரு நடந்துச்சுன்னா அவங்கள காப்பாற்ற முயற்சி நடக்குது, அப்படியல்ல அதிமுக ஆட்சிங்கிறார் எடப்பாடி.
நான் சொல்லுகிறேன், நீங்கள் எஃப்ஐஆர் போடுற வரைக்கும் அந்த சிபிஐ ஒன்று சொல்கிறேன், நீங்கள் சிபிசிஐடிட்ட கொடுத்தீங்கல்ல, கொடுத்துட்டு என்ன சொன்னீங்க? கரெக்டாக மார்ச் மாதம் 10ஆம் தேதி 2019 தேர்தல் அறிவிக்கிறாங்க, ரைட். அது இப்போ சிபிசிஐடிட்ட இருந்தால் நமக்கு கெட்ட பேர் வந்துடும்னு எல்லாரும் சொன்னதுக்கு பிறகு 14ஆம் தேதி தான் நீங்கள் வந்து என்ன முடிவு எடுக்கிறீங்க, சிபிஐட்ட கொடுக்குறோன்னு சொல்கிறீங்க, கொடுத்தீங்க. சிபிஐட்ட கேட்டால் இன்னும் எங்ககிட்ட அந்த ஃபைல் வரலன்ட்டாங்க மார்ச் மாதம் வரைக்கும். ஒரு மாத காலமாக என்ன நடந்துச்சு? ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு தான் அவங்களால அடுத்தால இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அந்த நேரத்தில் தேர்தல்.
ரைட்? அப்போ நீங்கள் யோக்கியனாக இருந்திருந்தால் முதல் எஃப்ஐஆரில் இந்த 9 பேர் இல்லை தம்பி, அவர் கட்சி இந்த 9 பேரில் 3 பேர் அதிமுககாரங்க நிர்வாகிகள். அவரே நீக்கின ட்வீட் இருக்குது. ரைட்? இவர்களை நான் கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறேன். 3 அதிமுக நிர்வாகிகள், தப்பித்த ஒரு பெரிய நிர்வாகி அவருடைய மகன். இது எல்லாமும் வீடியோவில் இருக்குது. ரைட்? இதெல்லாம் விட்டுட்டு 3 பேரை கொண்டு போய் ஒரு எஃப்ஐஆரை போட்டு, அந்த எஃப்ஐஆரும் 12 நாள் கழித்து போட்டு, அப்புறம் சார்ஜ் சீட்டு எத்தனை மாதத்துக்கு பிறகு நீங்கள் கொடுத்தீங்க? ஒரு மாதத்துக்கு பிறகு, 2 மாதத்துக்கு பிறகு சார்ஜ் சீட்டு. இதுக்கு இடையில நடந்த போராட்டங்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல. பத்திரிகையாளர்கள் உட்பட, சமூக ஆர்வலர்கள் உட்பட, பெண்ணிய இயக்கங்கள் உட்பட, திராவிட முன்னேற்ற கழகம், இடதுசாரிகள், இவங்க எல்லாரும் சேர்ந்து போராடினதுக்கு பிறகு தானே நீங்கள் எஃப்ஐஆரே போட்டீங்க. அப்புறம் நான் யோக்கியம்னா நீங்கள் சிபிஐக்கு மாற்றினதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அன்னைக்கு பொள்ளாச்சி வழக்கில் நாடு முழுசும் தீப்பற்றி இருந்துகிட்டு இருந்தது. சிபிஐக்கு கொடுத்துட்டா கொஞ்சம் அந்த தீயை அணைக்கலாம்னு பார்த்தீங்க. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உங்களுக்கு எதிராக எவ்வளவு தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. அப்போ இந்த இடத்தில் இந்த வழக்கு வருவதில் திமுக மட்டும் கிளைம் பண்ணல, நான் தெளிவாக சொல்கிறேன். அதிமுக பிஜேபியை தவிர இந்த பாலியல் குற்றத்திற்காக அத்தனை இயக்கங்களும் போராடியது, சமூக இயக்கங்கள் போராடியது, பெண்ணுரிமை இயக்கங்கள் போராடியது, தன்னெழுச்சியாக மாணவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் போராடினார்கள். இது எல்லாருக்கும் கிடைச்ச வெற்றிங்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இதில் நான் என்ன பார்க்குறேன்னா தம்பி, இதை அரசியலாக பார்க்குறத விட சமூகத்தில் பாதிக்கப்பட்டால் பெண்கள் வெளியே வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், புகார் கொடுக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாடு இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்கிறது. அப்போ என்ன அர்த்தம்? வரவேற்பதற்கு காரணம் என்ன? அந்த 48 பெண்கள் வந்து சொன்னதுனால தான் இன்னைக்கு நம்ம பிள்ளைங்ககிட்ட, பெண் பிள்ளைகள்கிட்ட என்ன ஒரு இது இருக்குன்னா, தனக்கு ஏதாவது ஒரு சீண்டலோ அல்லது வன்முறையோ இந்த மாதிரி எதுலையாவது ஒன்று நம்ம ஏமாற்றப்பட்டு விட்டால் அதை நம்ம மறைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லாமல் நம்ம உடைஞ்சு போராடலாம்ங்கிற அளவுக்கான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு. இந்த காமாந்தகம் பிடித்த மனித மிருகங்களுக்கு ஒரு செருப்படி. இனிமே அவ்வளோ சாதாரணமாக, ஏன்னா இதில் மாட்டினவங்களாம் கொஞ்சம் பெரிய ஆளுங்க, உங்களுக்கு தெரியும், சாதாரணமான ஆளுங்கள்லாம் இல்லை. ரைட்? சொந்தமாக பங்களா வச்சுருக்கவன் இவன் சொல்கிறார, 204 பிள்ளைங்க, 205 பிள்ளைங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, 3 வருஷமாக நடந்திருக்கு. எடப்பாடி கொஞ்சமாவது அறிவு இருந்தால் அப்படி பேச வராமல் இருந்தான், வாயை மூடிட்டாவது சும்மா இருக்கலாம்ல. 205 பிள்ளைங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, 3-4 வருஷமாக நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. உங்கள் அரசாங்கம் தூங்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஒரு குழந்தை கொடுத்த குரலில் தான் அத்தனையும் எந்திரிச்சிருக்கு, வெளியே வந்திருக்கு. இதை விட பெரிய கொடுமை, இவர் கட்சிக்காரர் திருநாவுக்கரசர், அவர் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஒரு பங்களா இருக்கான் தம்பி, உள்ள சத்தம் கொடுத்தா வெளியே கேட்காது, சவுண்ட் ப்ரூஃப். எவ்வளவு சொஃபிஸ்டிகேட்டடாக இந்த வேலையை பார்த்துருக்கானுங்க. இதுக்கு பக்கவாத்தியம் வாசித்துட்டு இன்னைக்கு வந்து உட்காந்துட்டு நான் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கேவலங்க. அதாவது அதான் சொல்கிறேன்ல, உதுத்து போட்டு இந்த கிராமத்தில் சொல்லுவாங்க, உதுத்து போட்டு திரிகிறவன்ட்ட போய் பேசி என்ன செய்ய முடியும்? அந்த மாதிரி இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஆட்கள் என் ஆட்சியில் நடந்தது அந்த தவறு நடந்திருக்கக்கூடாது, ஆனால் இன்றைக்கு வந்திருக்கிறத வரவேற்கிறேன்னு சொல்லியிருந்தால் உங்களை ஒரு தலைவராக இந்த நாடு பார்க்கும். கேவலம் கட்டத்தனமாக ஆமாம் நான் தான் போட்டேன், நீ தான் பண்ண, அப்புறம் திரும்ப அது தப்பாகவும் போயிடும் கொண்டாடி.
அவர் மட்டும் இல்லையே, இப்போ அண்ணாமலை தமிழிசைலாம் சொல்கிறாங்க, எப்படி பொள்ளாச்சி வழக்கில் நீதி கிடைத்தது போல் இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் யார் அந்த சார் அவருக்கும் நீதி கிடைக்கணும்.
தம்பி, இந்த ரெண்டுக்கும் உள்ள முதல்ல அந்த வால்யூம், அந்த க்ரைம், அந்த ஹைனஸ் க்ரைம்னு சொல்லுவோம் இல்லையா, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. முதல்ல இது வந்து ஒரு தனி மனிதன், ஒரு பெண், இதை அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த 6 மணி நேரத்துக்குள்ளே அவனை கைது பண்ணி உள்ளே வச்சாச்சா? நீங்கள் எஃப்ஐஆர் போடுறதுக்கு 12 நாள். அங்கே பாதிக்கப்பட்ட பெண்கள் 200க்கும் மேற்பட்டவர்கள், ரைட்? இங்கே ஒரு குழந்தை ஆனாலும், உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு மாதம் வரைக்கும் உங்களுடைய காவல்துறை அன்னைக்கு கைது பண்ணப்பட்டாங்களா? இதை விட கேவலம் தம்பி, அன்னைக்கு இருந்தார் அங்கே ஏஎஸ்பியாக இருந்தவர் பாண்டியராஜ் என்ன பண்ணார்? உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது பேரோட அட்ரஸோட எல்லாத்தையும் கொடுத்துட்டாரா இல்லையா? ஜிஓவில் அவங்க அந்த பொண்ணோட பேர் இருந்தது, கவர்மெண்ட் ஆர்டரில் போட்டு கோர்ட்டு கொண்டு போகும்போது தான் கோர்ட்டு பிடிச்சி வணக்கலாம், எப்படி நீ சொல்லுவ அப்படின்னு. யார் பண்ண வேலை? அப்போ அந்த மாதிரி இங்கே ஏதாவது நடந்ததா? நான் கேட்குறேன், இவர் என்ன எங்கள் கூட உள்ளவரா? இவனை எவ்வளோ கேவலமான ஆட்கள்னா, அவன் பேர் ஞானசேகரன் தம்பி. அதே சைதாப்பேட்டை பகுதியில் ஞானசேகரன் ஒருத்தர் எங்கள் இதில் வந்து துணை செயலாளராக இருக்கார். இந்த ஏடிஎம்கே காரனுங்க அதை தூக்கி போட்டாங்க. ஞானசேகரன் இளைஞரணி செயலாளர்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்ததை தூக்கி இவர் தான் அப்படின்னு. அப்புறமா அதை எடுத்து விளக்கம் போட்டு, இல்லைங்க இது ஞானசேகரன் ஒருத்தர் இருக்கார், இது வேற அப்படின்னு சொல்லி நம்ம விளக்கம் கொடுக்க வேண்டியிருந்தது. நீங்கள் பேசுனதெல்லாம் போய் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம், வழக்கு போயிட்டுருக்கு. இன்னொன்று சொல்கிறேன் தம்பி, இந்த ஞானசேகரன் வந்து புதுசாக ஆரம்பிக்கல. 2012 அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணை இந்த மாதிரி சீண்டல் பண்ணி அப்பவுமே மாட்டியிருக்கான், மாட்டி அப்பவுமே காப்பாற்றிருக்கானுங்க. அது இதையும் தாண்டி தொடர்ந்து அவனுக்கு வந்து 11 கேஸ் வரிசையாக இருக்குது, ஏமாத்தினது, பொய் வழக்குன்னு. 2017-18 தம்பி, நம்ம செங்கல்பட்டு பக்கத்தில் அந்த பாலத்தில் வந்து என்னென்னா, 150 சவரன் நகை, 3 கோடியோ 4 கோடியோ அந்த லேண்டு, இதெல்லாம் ஃப்ராடு பண்ணி இவனை பிடிச்சி ஆக்சுவலாக அவனை என்கவுண்டரில் போட நினைக்கிறாங்க. மேலேருந்து தகவல் போகுது, என்கவுண்டர் போட வேண்டாம். சரி, என்கவுண்டர் வேண்டாம், அவனை குண்டர் சட்டத்தில் போட்டுருவோம் அப்படின்னா குண்டர் சட்டத்திலையும் அவனை போட விடாமல் காப்பாற்றியது யார்? காவல்துறை கையில் வைத்திருந்த எடப்பாடி பழனிசாமி தானே பதில் சொல்லணும். உண்டா இல்லையா? ஞானசேகரன் யாருன்னு சொல்லி பத்திரிகைகள் அன்னைக்கு வரிசையாக எடுத்து போட்டுச்சா இல்லையா? 12ல் தான் ஆரம்பிக்கிறான் தம்பி அவன் இந்த கிரிமினல் ஆக்டிவிட்டீஸை, இந்த மாதிரியான விஷயங்களை அவன் 12ல் தான் ஆரம்பிக்கிறான். 19ல் அவன் 18ல் உச்சத்துக்கு போகிறான். நம்மளை குண்டர் சட்டத்திலிருந்தும் காப்பாற்ற முடியும்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தான் அவன் தொடர்றான். அப்போ அது காரணம் யார்? நான் முழுக்க முழுக்க சொல்லுவேன், ஞானசேகரன் முழுக்க முழுக்க வளர்ந்தது அதிமுகவால், ஞானசேகரன் காப்பாற்றப்பட்டது அதிமுகவால், எடப்பாடி பழனிசாமியின் காவல்துறை தான்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் liberty tamil நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.